வணக்கம் நண்பர்களே. மாமியார் கிச்சன் என்பது எது? ஒரு வீட்டில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும் நம்ம கிச்சன் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கிச்சனுக்கு பேர் மாமியார் கிச்சன், நாத்தனார் கிச்சன் அல்லது சொந்தக்காரங்க கிச்சன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது எந்த பகுதி, ஏன் அதுக்கு அந்த பேர் வந்துச்சு? ஓகே, இந்த வீடியோ முழுக்க அதை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ முழுக்க பாருங்கள். பொதுவாக கிச்சன் வந்து மொத்த வீட்டு அமைப்பில் தென்கிழக்கில் கொடுப்போம். அந்த பகுதியை வந்து அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். தெற்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதியை தென்கிழக்கு, அந்த பகுதியை அக்னி மூலைன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அக்னி மூலையில் எல்லா நேரமும் எல்லா வீட்லேயும் கிச்சன் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. கிழக்கு பார்த்த வீடும் வடக்கு பார்த்த வீடும், ஏன் மேற்கு பார்த்த வீட்டுக்கு நமக்கு வீட்டுக்கு பிளான் கொடுக்கும் பொழுதும் அந்த வீட்டுக்குள்ளே இயல்பாகவே தென்கிழக்கில் சமையலறை வந்துடும், கிச்சன் வந்துடும். ஆனால் தெற்கு பார்த்த வீட்டுக்கு கொடுக்கும்போதும் தென்கிழக்கில் சமையல் அறை வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஆனால் அதை கொண்டு போய் நம்ம வடமேற்கில் கொடுப்போம். அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு சில இடங்களில் மனையோட அகலம் அதிகமாக இருக்கும்போது தெற்கு பகுதியிலையும் மெயின் டோரை கொடுத்துட்டு தென்கிழக்கில் வந்து நம்ம சமையல் கட்டு கொடுக்குறது வாய்ப்பு இருந்தால் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா அந்த தென்கிழக்கு சமையலை கொண்டு போய் நம்ம வடமேற்கில் கொடுப்போம். சரி, இது வந்து ரொம்ப ரேர் கேசஸ் இது. அப்படி வடமேற்கில் சமையல் அறை கொடுக்கும்போது அந்த வீட்டுக்கு தான் இந்த மாதிரியான பலன்கள் நம்ம சொல்லப்படுறது உண்டு. வடமேற்கு சமையல் அறை கொடுத்துட்டோம் அப்படின்னாவே அந்த வீட்டில் எந்நேரம் அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும், வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அட்லீஸ்ட் மூணு வேளை டீ சாப் டீ காஃபி சாப்பிட்றதுக்காக ஆள் வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடுகளில் தான் அந்த வீட்டுடைய பெண்ணுடைய அம்மாவோ அல்லது அந்த வீட்டுடைய ஆணோட அம்மாவோ அல்லது அந்த பெண்ணோட பிறந்த அக்கா தங்கச்சியோ அல்லது அந்த வீட்டுடைய ஆணோட பிறந்த அக்கா தங்கச்சியோ யாராவது ஒருத்தர் அந்த வீட்டில் வந்து பர்மனெண்ட்டாக அந்த வீட்டில் டேரா போடுறதை நம்மளால் பார்க்க முடியுது. சரிங்க, இதெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு யாருமே கெஸ்ட் இல்லை சார், நாங்கள் வந்து ஒரு சென்னையில் வந்து ஒரு மெட்ரோ சிட்டியில் இருக்கோம், நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த வீட்டில் உள்ள பெண்மணி எந்நேரமும் கிச்சன்லேயே இருந்துட்டு வேர்க்க விறுவிறுக்க கிச்சன் வேலையவே செஞ்சிட்ருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்று, மற்றவங்களுக்கு சமைச்சு போடுறதுக்கு கெஸ்ட்டு வராங்க, அல்லது தனக்குத்தானே சமைச்சுக்கிறதுக்காகவே அந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போது இந்த பஞ்சபூதத்தில் தென்கிழக்கு தவிர வேறு பக்கம் சமையல் அறை வைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக வச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. ஒருவேளை தவிர்க்க முடியாத வச்சு கொடுக்கும் பொழுதும் அவங்களுக்கு இந்த சூழலை எடுத்து சொல்லியும் நம்ம வைத்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய வாரிசுகளுக்கு திருமணம் பண்ணுறீங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கோ பையன்களுக்கோ திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வடமேற்கில் சமையல் அறை இருக்கக்கூடிய வீடுகளை செலக்ட் பண்ண வேண்டாம். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி மாமியார் நாத்தனார் இவங்களுடைய இன்ட்ராக்ஷன் இருக்கும். இன்றைய சமுதாயத்தில், இன்றைய குடும்ப சூழலில் உள்ள இந்த சமுதாயத்தில் இந்த வடமேற்கு சமையலறை உள்ள வீடுகளில் பிரிந்து போகிற கேசஸையும் நாம் பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, சொந்த பந்தங்கள் நிறைய வந்து போகும்போது அவங்களால வேலையெல்லாம் விட்டுட்டு, அவங்க போகிற வேலையை விட்டுட்டு வீட்டில் இருந்து அவங்கள சமைச்சு போகிறதில்ல நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் குறைபாடுகள் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே பிரிவினை வந்த கேசஸையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் இன்றைக்கு உள்ள இளம் தா பிள்ளைங்க பசங்களுக்கு நீங்கள் வீடு எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா தென்கிழக்கில் சமையல் அறை இருக்கக்கூடிய வீடையே செலக்ட் பண்ணி கொடுங்க. வடமேற்கு சமையல் அறையை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இந்த வடமேற்கு சமையலறை வடமேற்கில் தான் இருக்குதா அப்படின்றதையும் உறுதிப்படுத்துறதுக்கு அதுக்கு திசையெல்லாம் பார்க்க தெரியணும். ஒருவேளை அந்த வடமேற்கு சமையலறை தென்மேற்குலேயோ அல்லது வடக்குலேயோ மாறி போனாலும் அது புது குழப்பத்தை உண்டு பண்ணிடும். சமையலறையை செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது எச்சரிக்கையாக செலக்ட் பண்ணி கொடுங்க. நன்றி.